அவர் நான் சொல்கிறது 71ல் இந்திரா பவன்னு ஒரு ரூமில் தான், இந்த லாட்ஜில் தான் தங்கியிருந்தார். அங்கே வேறு ஒன்றும் இல்லை, இட்லியை 4 இட்லியை அந்த அங்கே இருக்க பையன் வயசானவர் இட்லியை வாங்கி வந்து குருவாயூரப்பன் லாட்ஜுன்னு பக்கத்தில் இருக்குது, அதில் வாங்கி வந்து இந்த ரூமுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிடுவார். 7 மணிக்கு எடுத்து சாப்பிட்டு வண்டி வரும் போயிடுவார். போகையில் அந்த வழியில் அந்த முக்கில் ஒரு காப்லர் செருப்பு தைக்கிறவன் இருப்பான். அவனும் இவரோட பழக்கம் செருப்பு கிருப்பு தைச்சிக்கிட்டு இருந்தான். இவங்க சரி பிரசிடெண்ட் ஆகிட்டாரு, நம்ம என்னத்தை கவனிக்க போகிறாரு அப்படின்னு இருந்தாங்க. இவர் கேரளாவுக்கு வந்தார். வந்தால் ராஜ்பவனில் தான் தங்கணும், ஆஸ் பர் ப்ரோட்டோக்கால். ராஜ்பவனில் தங்கியிருந்தார். இவர் இந்த 3 பேரையும் கார் அனுப்பி, ராஜ்பவன் கார் அனுப்பி 3 பேரையும் காரில் கொண்டாந்து ராஜ்பவனுக்கு கொடுத்து உட்கார வச்சு டீ கொடுத்து பண்ணோன்னு அவங்க 3 பேரும் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. வாழ்நாளில் கவலை, நம்ம இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன பெருமை.
என்ன இருக்கு?